அனைவருக்கும் வணக்கம். இன்று பேசும் காகிதம் பேசப்போவது காம வெறியர்கள் பற்றி. காம வெறியர்கள். காமவெறியனே, பெண்ணை கரும்பென நினைத்துத்தான் சுவைத்த பின் சக்கையாய் துப்பிவிடுகிறாயா? காமவெறியனே, பெண்ணை கரும்பென நினைத்துத்தான் சுவைத்த பின் சக்கையாய் துப்பிவிடுகிறாயா? மலரென நினைத்துத்தான் பறித்து வாட விடுகிறாயா? நீ மாற்றார் பெண்களை வெறும் சதையாய் பார்ப்பதைப் போலத்தான் உன் வீட்டுப் பெண்களையும் வேறொருவன் வெறும் சதையாய் மட்டுமே பார்ப்பான் என்பதை கூட புரிந்து கொள்ள இயலா மூடனே, புரிந்து கொள்ள இயலா மூடனே, மூர்க்கனே, உன்னை சபிக்க sabam விடக்கூட நினைப்பதை அவமானமாய் நினைக்கிறேன். இழிவான உன்னை இகழக்கூட உன்னை விட இழிவான வார்த்தைகள் இவ்வுலகில் இல்லை. இழிவான உன்னை இகழக்கூட உன்னை விட இழிவான வார்த்தைகள் இவ்வுலகில் இல்லை. உன்னை சுமந்ததை எண்ணித்தான் பூமாதேவி பொங்கி எழுகிறாள் பூகம்பமாய். பூமாதேவி பொங்கி எழுகிறாள் பூகம்பமாய். உன்னை வார்த்தைகளாய் தாங்கக்கூட என் கவிதை ஏடுகள் மறுக்கின்றன. உன்னை வார்த்தைகளாய் தாங்கக்கூட என் கவிதை ஏடுகள் மறுக்கின்றன. ஒழிந்து போ, ஒழிந்து போ. நன்றி.